இன்றைய காலகட்டத்தில் ஒரு கோயில் பாலாலயம் செய்யப்படுதுன்னா அது அத்தி பலகை கட்டையில வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த சுவாமியினுடைய உருவத்தை வடிவமைப்பு பண்ணி அதுக்கப்புறம் பாலாலயம் செய்யப்பட்டு அந்த கோயில் வந்து திருப்பணி செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் குடமுழுக்கு நடக்கும். ஆனா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இது போன்ற கற்பலகையில, மிகப்பெரிய பெரிய கற்பலகையில இந்த சுவாமி இங்க வரப்போறாருன்னா அவருடைய உருவத்தை இங்க வந்து புடைப்பு சிற்பமா கற்பலகையில மிகப்பெரிய ஒரு விநாயகரை வடிவமைப்பு செய்து இங்க ஒரு பாலாலயம் செஞ்சிருக்காங்க. அன்றைய காலகட்டத்துல செஞ்சிருக்காங்க. இதே உருவ அமைப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா பாலாலயம் செய்யப்பட்டு இன்றைக்கு பாலாலயம் செய்யப்பட்டு வச்சிருக்க அந்த அந்த பிள்ளையார் இன்றைக்கு பாலாலயம் செய்யப்பட்டு வைக்கப்பட்ட அந்த இதையும் நான் காமிக்கிறேன்.
அது அத்திக்கட்டை பார்த்து வாங்க.
இங்க இருக்கு பாருங்க. இப்ப இந்த கோயிலையும் பாலாலயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த கோயில் பாலாலயம் செய்யப்பட்டு அதனுடைய உருவ அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா இங்கே அத்திக்கட்டையில வடிவமைப்பு பண்ணிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த சுவாமி என்னென்ன சுவாமி இங்க வரப்போகுதோ அந்த சுவாமியினுடைய உருவ அமைப்பை இங்க பாலாலயம் செய்து வைத்து அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு தான் வழிபாடு நடக்கும். இந்த சுவாமிக்கு தான் வழிபாடு நடக்கும். இங்க பின்னாடி வைத்த சுவாமிக்கெல்லாம் கும்பாபிஷேகம் செய்ததுக்கு அப்புறம் தான் வந்து வழிபாடு நடக்கும். இப்ப நம்ம அங்க ஒரு விநாயகரை பார்த்தோம் பாத்தீங்களா, அதே அந்த விநாயகர் இங்க இருக்காரு பாருங்க. இந்த விநாயகரை தான் அங்க வடிவமைப்பு பண்ணி இருக்கிறாங்க. இதே அமைப்பு தான் இங்க பாருங்க. இந்த பிள்ளையாருக்கு தான் அன்றைய காலகட்டத்துல ஒரு பாலாலயம் செய்து கற்பலகையில உருவம் அமைக்கப்பட்டு அதற்கு ஏற்ற ஒரு பிள்ளையாரை வந்து செய்வித்து இந்த இங்க வந்து ஒரு சன்னதி அமைச்சிருக்கிறாங்க. அதற்கான ஒரு சான்று ஒரு சான்று பலகை தான் அங்க இருக்கிறது. இன்றைக்கு அத்திக்கட்டையில அதனுடைய உருவங்களை பாலாலயம் செய்து வச்சு வழிபாடு பண்றாங்க. ஆனா அன்றைய காலகட்டத்துல ஒரு கல்லுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரானைட் கல்லுலேயே, பெரிய கல்லுலேயே அந்த உருவத்தை வடிவம் செய்து அதற்கப்புறம் தான் கோயில் பாலாலயம் செய்யப்படும். பாலாலயம் செய்து குடமுழுக்கு அதற்கப்புறம் தான் வந்து நடத்துவாங்க.